வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கை மற்றும் மலேசியா சிங்கப்பூருக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஜனவரி 16 இனிய காணும் பொங்கல் தினத்தில் அனைவரையும் வணங்கி மகிழ்ந்து இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பையும் சமர்ப்பிக்கிறேன். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் வலுவான காற்று சுழற்சி, அதாவது கீழடுக்கு சுழற்சி, கடற்பரப்பின் மீதும் தரைப்பரப்பின் மீதும், அதாவது தரைப்பரப்பில் மதிய மாலையில் தமிழ்நாட்டின் தரைப்பரப்பில் கிழக்கு திசை காற்று வலுவாக நுழையும் அமைப்பையும், பிற நேரங்களிலே அதாவது ஒட்டுமொத்த 24 மணி நேரமுமே கடற்பரப்பிலே வலிமையான காற்றை கிழக்கு திசை காற்றை கொடுத்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து குமரி கடலுக்கு தெற்கே மாலத்தீவிற்கு கிழக்கே அமைந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்கே வந்த நிலையில அதுவும் மாலத்தீவு பகுதி காற்று சுழற்சியோடு போய் இணைவதற்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில புதிய காற்று சுழற்சியும் சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது வரக்கூடிய 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வலுப்பெறச் செய்யும். ஆக அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் இலங்கையை அடைந்து 19ஆம் தேதி நிகழ்வு வந்து நன்றாக குமரி கடற்பகுதிகளிலேயே நகர வாய்ப்பு இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் தமிழ்நாடு கரைக்கு இலங்கை அருகே அமைந்து கொண்டு வலுவான காற்றை ஏற்றி கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்றை கொடுத்து கொண்டிருக்கிறது. திருவள்ளூர் சென்னையை விட திருவள்ளூர் சென்னை கூட 35 கிலோமீட்டர் வேக காற்று தான். அது கூட தொடர்ந்து 24 மணி நேரமாக வீசவில்லை, அப்பப்போ தான் வீசுது. ஆனால் அதற்கு தெற்கே விழுப்புரம் புதுச்சேரி முதல் இன்னும் கொஞ்சம் கூடுதல் காற்றாக இருக்கிறது. அதை விட கடலூர் மயிலாடுதுறை இன்னும் கொஞ்சம் கூடுதல் காற்று கடலோர பகுதிகளில், கரையை ஒட்டிய கடற்பகுதியில். அதை விட காரைக்கால் நாகப்பட்டினத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் காற்றாக இருக்கிறது. அதை விட பாக் ஜலசந்தியை விட பாக் ஜலசந்திலேயே ராமேஸ்வரம் பகுதி, தெற்கு பாக் ஜலசந்தி பகுதி, அதை விட கூடுதலாக மன்னார் வளைகுடாவின் வடக்கு பகுதி, அதை விட கூடுதலாக மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி, இன்னும் 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதி இணையும் இடத்துல வீசிக்கொண்டிருக்கிறது. ஆக குமரி கடல்ல 65, திருவள்ளூர் கடலோரம் 35. ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் 35லிருந்து 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய கடற்பகுதியில், குறிப்பாக குமரி கடல்ல வலுவாக வீசிக்கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக 21ஆம் தேதி வரைக்கும் மன்னார் வளைகுடா குமரி கடலில் மீன்பிடித்தலுக்கு சவாலான காலமாக கருதுகிறேன். கண்டிப்பாக குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் இறங்க வேண்டாம். 21ஆம் தேதிக்கு மேல் நிச்சயமாக உங்களுக்கு முழுமையான வாய்ப்பு வழங்கும். 29ஆம் தேதி வரை, 30ஆம் தேதி வரைக்கும் கூட அது வாய்ப்பு தான். அதில் கூட பெரிதாக காற்று இருக்காது. மழை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு மாத இறுதி நிகழ்வு. ஆனால் 21ஆம் தேதி வரை அடுத்தடுத்த நிகழ்வு மாலத்தீவு பகுதியை அடையும் என்பதனால, குமரிக்கடல் பகுதி வழியாக நகரும் என்பதனால தொடர்ந்து குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் காற்று, வலுவான காற்று 21ஆம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும். 19ஆம் தேதி வரை கடுங்காற்று இருக்கிறது. கண்டிப்பாக 19, 20ஆம் தேதி வரையும். 21ஆம் தேதி தீவிரம் குறையும் காற்றோட வேகம். 22லிருந்து நீங்கள் கடலுக்குள் இறங்கலாம். 21 இறங்கலாம். வடகடலோரம்லாம், டெல்டாவெல்லாம் 22 இறங்கலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் குமரிக்கடலில் கூட 23ஆம் தேதி 22ஆம் தேதி இறங்கலாம். ஆகவே இன்னும் ஒரு 5-6 நாட்களுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அதாவது கடலில் இறங்காமல் இருப்பது நல்லது. வடகடலோரம் கூட நாளை நாளை மறுநாள் நீங்கள் இறங்கலாம். ஆனால் அதுலேயும் அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. திருவள்ளூர், சென்னை, ஆந்திர கரையோரத்தில் முதல்ல நினைவில் கொள்ள வேண்டும். கரையிலேயே மதிய மாலையில் காற்று இருக்கும். இதை நீங்கள் உணர்ந்து கரையில் இருக்கும் காற்றை விட 2-3 மடங்கு கூடுதலான காற்று தான் கடலில் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு மீன்பிடிக்க கடலுக்குள் செல்லாமல் இருப்பது நலம். 21ஆம் தேதியிலிருந்து மீன்பிடிக்க போகலாம். வடகடலோரம் கூட நீங்கள் 19ஆம் தேதியிலிருந்து மீன்பிடிக்க போகலாம். ஆனால் பிற மாவட்டங்கள் 21, 22 தான் மீன்பிடிக்க போகலாம். கண்டிப்பாக மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மீன்பிடிக்க செல்லக்கூடாது. 22லேருந்து மீன்பிடிக்க போகலாம். 21 நீங்கள் இறங்கலாம், முயற்சி செய்யலாம். அடுத்தபடியாக மாத இறுதியில் மழைதர நிகழ்வு தான். அதில் கூட பெரிய அச்சுறுத்தல் இருக்காது. அதுக்கப்புறம் பெரிய இடையூறு உங்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. நம்பிக்கையுடன் இருங்கள் 22ஆம் தேதியிலிருந்து கடல் தொழில் செய்வதற்கு. அதே போல் தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்தையும் நீங்கள் 21ஆம் தேதியிலிருந்து தொடக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு இடையூறு கொடுக்கும் காற்று இருக்கும், அச்சமூட்டும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த 4 நாட்களாக மழைங்க இலங்கையில். முதல்ல மழை எங்க தொடங்குது? கல்முனை சுற்றுவட்டார பகுதி, தென்கிழக்கு பகுதியில் தொடங்கியது. பிறகு படிப்படியாக திருகோணமலை பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது கொஞ்சம் கொஞ்சமாக. பிறகு படிப்படியாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் 2 நாளாக கனமழை. நேற்று முன்தினம் பொங்கல் தினத்தில் இடைவிடாத மழை. நேற்றைக்கும் மழை தான். நேற்றைக்கு சிறிய அளவில் மழைப்பொழிவு கொடுத்திருந்தாலும் நேற்று முன்தினம் மிக கன மழைப்பொழிவு. அந்த மழைப்பொழிவில் அணைகள் எல்லாம் நிரம்பி உபரி நீர் திறக்கப்பட்டு ஆறுகளில் வெள்ளம்.
பல ஆறுகளிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இலங்கையில் அணைகளெல்லாம் நிரம்பி. ஆகவே விவசாயிகளுக்கு அணைகள் நிரம்பி இருப்பது மகிழ்ச்சி அளித்தாலும், மழை பொழிவது மகிழ்ச்சி அளித்தாலும், இப்பொழுது அறுவடை நேரமாக இருப்பது பாதிப்பை வழங்கியிருக்கிறது அங்கேயும். ஆக அறுவடை தானியங்கள் முற்றிலுமாக மழை நீரில் மூழ்கியும் நனைந்தும் பாதிப்படைந்திருக்கிறது. ஆகவே பருவம் தப்பி பெய்த மழைன்னு தான் சொல்லணும். ஆனால் மழைப்பொழிவு எப்பொழுதும் இலங்கையில் ஜனவரியில் இருந்தாலும் அணைகளை நிரப்பும் மழையெல்லாம் எப்பொழுதுமே இருக்காது. தூறல் சாரல் இப்படித்தான் இருக்கும். அதுல லேசான ஒரு இடையூறு கொடுக்குமே தவிர அணைகளை நிரப்பும் மழை, மிக கனமழை பொழிவெல்லாம் இலங்கையில் இந்த ஜனவரியில், அதுவும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பெரிதாக இருக்காது. இப்போ வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக முல்லைத்தீவிற்கும் தலைமன்னாருக்கும் இடைப்பட்ட பகுதி வவுனியா மற்றும் கிளிநொச்சி போன்ற பகுதியெல்லாம் கன மிக கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 2 நாட்களுக்கு தீவிரம் குறைந்திருக்கும். சும்மா லேசான மழை தான். 18ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அது ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏற்கனவே அணை நிரம்பி இருக்கிறது. அணையிலிருந்து உபரி நீர் 19 தேதி வாக்கில் 18, 19, 20 தேதி வாக்கில் கூடுதல் நீர் திறக்க வாய்ப்பு இருக்கிறது இலங்கையிலிருந்து. இலங்கையின் அணைகளிலிருந்து கூடுதல் நீர் திறக்கப்பட்டு மேலும் ஆறுகளில் நீர்ப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது இலங்கையில். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கண்டிப்பாக 18, 19, 20 தேதிகளில் மழை உறுதி. 18 மாலை மதியத்திலிருந்து 19ஆம் தேதி 20ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. 19 மையமாக வைத்து இலங்கையில். அதற்கு பிறகு லேசான மிதமான மழைப்பொழிவு தான் இருக்கும். அடுத்து மாத இறுதி நிகழ்வு 29, 30, 28, 29, 30 இலங்கைக்கு. ஆக இப்படி வாரம் 2-3 நாட்கள் மழை இருக்கிறது இலங்கைக்கு. பிப்ரவரிலையும் மழை இருக்கு. அடுத்தபடியாக சிங்கப்பூர் மலேசியா. சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்த சிங்கப்பூர் மலேசியாவிற்கு பொங்கல் தினத்தில் மழைப்பொழிவு கொடுத்த நிகழ்வு விலகி இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் மழைப்பொழிவு தூறல் சாரல் தான் கொடுத்து கொண்டிருக்கு. இப்போ அந்த சிங்கப்பூருக்கு மழைப்பொழிவு கொடுத்த நிகழ்வு வந்து இப்போ சுமத்ரா தீவு வந்தடைந்திருக்கிறது. அதுதான் 19ஆம் தேதி 20ஆம் தேதி வாக்கில் இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்காக வர இருக்கிறது. ஏற்கனவே பொங்கலுக்கு முன்னாடி மழைப்பொழிவு கொடுத்த நிகழ்வு 19, 20 தேதி வாக்கில் தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க வர இருக்கிறது. அடுத்தது மாத இறுதியில் 29, 30ஆம் தேதி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வு வந்து சிங்கப்பூர் மலேசியாவிற்கு 18, 19 தேதிகளில் வர இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டிலையும் 18, 19 மழை, சிங்கப்பூர் மலேசியாவிலையும் 18, 19 கனமழை இருக்கு 18, 19, 20ஆம் தேதி. ஆக வரக்கூடிய நாட்களில் மீண்டும் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க இருக்கிறது. இன்றைக்கு ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கிறது சிங்கப்பூர் மலேசியாவில். குறிப்பாக வெயில் கொடுத்தாலும் குளிர் கொடுத்தாலும் வெயிலும் குளிரும் மழையும் மாறி மாறி இருக்கும் சிங்கப்பூரில். வரக்கூடிய 2 நாட்களுக்கு மட்டும்தான் இப்படி 2-3 நாட்களுக்கு. மீண்டும் 18, 19, 20 அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு கனமழைப்பொழிவு மலேசியா சிங்கப்பூருக்கு தொடங்க இருக்கிறது. குறிப்பாக மலேசியாவின் தெற்கு பகுதி சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா மலேசியா இடைப்பட்ட சிங்கப்பூர் பகுதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்படி வாரம் ஒரு மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் கடந்த வாரம் பெய்த மழைப்பொழிவை விட சற்று கூடுதல் மழைப்பொழிவு இந்த 18, 19 கொடுத்துவிட்டு பிறகு பிப்ரவரி மாத மழைப்பொழிவெல்லாம், அதாவது ஜனவரி மாத இறுதி மற்றும் பிப்ரவரி மாத மழைப்பொழிவு தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் மழை இருக்கும். கடந்த பொங்கலுக்கு முன் இருந்த மழைப்பொழிவு போல் இல்லாமல் வரக்கூடிய 18, 19 மழைப்பொழிவு கொஞ்சம் கனமாக கொடுத்துவிட்டு பிறகு கொஞ்சம் தீவிரம் குறைந்த மழைப்பொழிவு இருக்கும். வெயில் இருக்கும், குளிர் இருக்கும், மேகமூட்டம் இருக்கும். எல்லா வானிலையும் கலந்த வானிலையாக ஜனவரி மாத இறுதி வாரம் மற்றும் பிப்ரவரி தொடரும். இடையிடையே தூறல் சாரல் மழைப்பொழிவெல்லாம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இதுதான் இப்பொழுதைய வானிலை அப்டேட்ஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.